In the right, in the right, in the right, in the right. I am swing, I am swing, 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 I'm swing in the right, in the right.
இந்த வீடியோல நீங்க பல தடவை கேட்ட தமிழ் பாடல்களோட வரிகளை சாதாரண வாக்கியமா கேட்டு வரிகளுக்கு சொந்தமான பாடல்களை கண்டுபிடிங்க. ஒவ்வொரு பாடலுக்கும் 10 செகண்ட் டைம். உங்களுடைய பதிலை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. யாரெல்லாம் கரெக்ட் ஆன்சர் பண்றீங்களோ அவங்களோட லிஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல வரும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
சிக்கு புக்கு சிக்கு ரயிலுடா இவ சேல கட்டி வந்த மயிலுடா மோகத்தாலே உள்ளம் நோக்குதே மூங்கில் காடாய் தேகம் வேகுதே பட்டு சேலை போல் என்னை நீயே சுத்தி சுத்தி கட்டிக்கோடி பாதி கண்ணாலே நீயும் பாத்தா பட்டினத்தாரும் கோவலன் தான்.
சிக்கு புக்கு சிக்கு ரயிலுடா, இவ சேலை கட்டி வந்தா மயிலுடா. மோகத்தாலே உள்ளம் நோகுதே, மூங்கில் காடாய் தேகம் வேகுதே. பட்டு சேலை போல் என்ன நீயே சுத்தி சுத்தி கட்டி கொடி, பாதி கண்ணால நீயும் பார்த்தா பட்டினத்தாரும் கோவலந்தா.
மழையில் நனையும் பனிமலரை போலே என் மனதை நனைத்தேன் உன் நினைவில் நானே. ஓஹோ உலகை தழுவும் நள்ளிரவை போலே என்னுள்ளே பரவும் ஆருயிரும் நீயே என்னை மீட்டியே நீ இசையாக்கினாய்.
மழையில் நனையும் பனிமலரை போலே என் மனதை நனைத்தேன் உன் நினைவில் நானே. உலகை தழுவும் நள்ளிரவை போலே என்னுள்ளே பரவும் ஆருயிரும் நீயே என்னை மீட்டியே நீ இசை.
உன்னை காணாதுருகும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும். நீங்காத ரீங்காரம் நான் தானே நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே. ராகங்கள் தாளங்களோடு ராஜ உன் பேர் சொல்லும் பாரு. சிந்தாமல் நின்றாடும் செந்தேனே சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில் தான்.
பூவின் முகவரி காற்று அறியுமே என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பொழியாதா? பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம் ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீயடி.
பூவின் முகவரி காற்று அறியுமா? என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் பொழியாதா? பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம் ஒரு
மானிடப் பிறவி என்னடி மதிப்பு? உன் கால் விரல் நகமாய் இருப்பது சிறப்பு. 100 கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாரும் இல்லையே. ஆனால் கன்னி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே.
மானிட பிறவி என்னடி மதிப்பு, உன் கால் விரல் நகமாய் இருப்பது சிறப்பு. 100 கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே. ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லை. 20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ.